Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders 2024 Swift நம்ம கையில் நிற்கிதுங்க. ஒரு கார் வந்து ஒரு ரெண்டு ஜென்ரேஷனை தாண்டிட்டாலே அது சூப்பர் செல்லிங் கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் தான் இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாலாவது தலைமுறையை பார்த்துட்டு இருக்கியா. 2005லேருந்து ஸ்விஃப்ட் வந்து இந்தியர்களுடைய ஒரு கனவு வாகனமாக இருக்குது. நம்ம இந்த வண்டியை இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, நிறைய ரிவ்யூ நிறைய பேர் போட்டாங்க. இந்த வண்டி லான்ச் ஆகி கிட்டத்தட்ட 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, இதுக்கு முந்தின ஜென்ரேஷன் தேர்ட் ஜென்ரேஷனும் இந்த ஃபோர்த் ஜென்ரேஷனுக்கு உண்டான கம்பேரிசன் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் நிறைய ஃபியூச்சர்ஸ் மாற்றிருக்காங்க. முக்கியமாக இந்த டப்பாக்குள்ளே இருக்க பற்றிலாம் இன்ஜின் அதையே மாற்றிட்டாங்க. பழைய ஸ்விஃப்ட்டுக்கும் இந்த ஸ்விஃப்ட்டுக்கும் இன்ஜின் நிறைய வேரியேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பேஸு, கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன், சேஃப்டி, அப்புறம் பிளாட்ஃபார்மு, இதெல்லாமே நிறையவே மாற்றிருக்காங்க. அது எல்லாமே பழைய வண்டியை நம்ம இங்கே நிறுத்தி பார்த்தோம்னாச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை விட அந்த பழைய வண்டியோட ஓனரும் கூட இருந்தாருன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு 2024ல் ஸ்விஃப்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Let's go. Time to grind, get inside your mind. Yeah, we working overtime, that's the only way to climb. We gon' make it in our prime, signing on the dotted line, cashing checks left and right, that's the way I'm living life. I feel alive when I got a goal in sight. Chip away, I gotta fight, ain't nobody else in sight. Man, I think I see the light, yeah, that shit is so bright. Follow me, I got the guide, see you on the other side, son. Ain't nobody know what I've been through. Ain't nobody know what I can do. I'm ready to go into battle. I'll put on a show, razzle dazzle. I'm about to take off.
ரெண்டு மாருதி பார்த்தீங்களா, ரெண்டு ஸ்விஃப்ட் சூப்பரான ஸ்விஃப்ட் இருக்குது. இன்னைக்கு நமக்கு இந்த ஸ்விஃப்ட்டை கொடுத்தது, அது இந்த ஸ்விஃப்ட்டை கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஆசிர் ஆட்டோமொபைல்ஸ் நம்ம திருச்செந்தூர் ஷோரூம்லேருந்து கொடுத்துருக்காங்க.
முடிஞ்ச அவ்வளோதான், 10 நிமிஷம். அவர் ஆரம்பிச்சிட்டாருன்னா முடிச்சிருவார்.
அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். நம்ம கையில் இன்னொன்று இருக்குது. இது வந்து தேர்ட் ஜென்ரேஷன், இது ஃபோர்த் ஜென்ரேஷன். ரெண்டுக்குமே கலர் பேசிக்காக ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபயர் ரேட்டு, இது சிஸ்லிங் ரேட்டு. இந்த ரேட்டு நிறைய பேருக்கு பிடிக்கும். பட் இப்போ புதுசாகவே இந்த ஒரு ரேட்டை கொடுத்துருக்குறாங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கும் சூப்பரான இது. இப்போ டேஷ்போர்டு, அதாவது சாரி பேனட்டு, அது மாதிரிலாம் கொஞ்சம் வித்தியாசப்படுத்திருக்காங்க. நிறைய வெளிப்புறத்தில் பார்க்கும்போது டிசைன் வைஸில் சின்ன சின்ன சிமிலாரிட்டிஸ் வித்தியாசங்கள் இருக்குது. இதில் அப்படியே ஒரு லைன் மாதிரி கோடு போய்கிட்டு இருக்கு. டோட்டலாக கார் ஃபுல்லாகவே கவர் ஆகுது. இதில் வந்து ஒரு எட்ஜான அப்படியே மோடான ஒரு டிசைன் தான் உள்ளே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹைட்லேயுமே லைட்டாக டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆனால் பெருசாக அது வந்து தெரியாது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ஃப்ரண்ட் இன்டீரியர்லையும் பார்த்தீங்கன்னா சீட்டு, அப்புறம் கொஞ்சம் ஸ்பேஸ், இதெல்லாமே வந்து வித்தியாசங்கள் இருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப அதிகமாக வித்தியாசப்படுத்திருக்காங்க. அது எல்லாத்தையும் வித்தியாசமாக கேட்போம். அதுக்கு முன்னாடி நம்ம கம்பேரிசனில் இந்த வண்டியோட ஓனரை கூப்பிடுவோம். இந்த வண்டியோட ஓனர் நானாவே இருந்துட்டு போறேன். சரியா? வரட்டும் அண்ணே.
வாங்க தலைவா, பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஐயா வாங்க வாங்க வாங்க. படா சைஸ்ல வராரு.
பார்த்து ரொம்ப
நம்ம இன்ட்ரோ இருக்கு இல்லையா, Kayal 92 Riders intro. நான் ஹெல்மெட்டை தூக்கிட்டு தவக்கல காலில் நடந்து வருவேனே, அதுக்கு காரணம் அவர் தான். நம்மளோட இன்ட்ரோவுடைய பிதாமகன் இவர் தான். சூப்பர் ப்ரோ. வண்டியை ரிவ்யூ எடுக்க நேரத்தில் நான் வெளியூர் போயிட்டேன். நம்ம லடாக் போன டைமில் அண்ணன் வண்டி எடுத்துட்டாப்புல.
ஆமா ஆமா
அந்த நேரம் பார்க்க முடியல, வண்டியை ரிவ்யூ பண்ண முடியல. இப்போ ரிவ்யூக்கு வந்தாச்சு.
ஓகே, நன்றி நன்றி.
ஃபோர்த் ஜென்ரேஷன் வந்துருச்சு.
ஆமா,
உங்கள் முந்தின அண்ணங்காரனை பற்றி சொல்லுங்க.
நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி என்னோட ஃபர்ஸ்ட் கார் ஒரு செகண்ட்ஸ் காராக வாங்கிட்டேன்.
ஆ
வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு என்னென்ன பண்ணி பண்ணி பார்த்தோம் அந்த வண்டியில எனக்கு செலவு.
ஓ, அது எந்த காருன்னு தெரியும், சொல்லாண்டா.
ஆமா, அது சொல்ல விரும்பல. ஸோ அந்த ஒரு காரை வாங்கி புதுசாக ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கும் போது ரிலேபிலிட்டி அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்தோடனே என் மனசுல பட்டது சுசுக்கி தான்.
சுசுகி.
சுசுக்கியில் ஒரு கார் எடுக்கணும், அதுவும் என் பட்ஜெட்டுக்குள்ள கார் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹேட்ச்பேக் அப்படின்னு பார்த்தா சின்ன வயசுலேருந்து ஸ்விஃப்ட்.
ஆ ஓ,
ஸ்கூல் அலையும் போதெல்லாம் ஸ்கூல்ல இருந்து பார்க்கும் போதே ஸ்விஃப்ட் கார்லாம், ஏ ஸ்விஃப்ட் கார்ல வராம்பா.
ஸ்விஃப்ட்டு. ஆமாம், அதுவும் ஆரம்பத்தில் வந்து ஸ்விஃப்ட்லாம் வேற மாதிரி தரமாக ரெடி பண்ணுவாங்க.
அப்போ சின்ன வயசுல இருந்தே மனசுல பதிஞ்ச ஒரு பேர் அப்படின்னா ஸ்விஃப்ட் தான். அப்போ நம்ம ஸ்விஃப்ட் கார் வாங்க போகும்போது ரொம்ப ஒரு சந்தோஷம். அப்பவுமே பார்த்து டாப் எண்டு மிடில் பேஸ் அப்படிங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே தெரியல.
தெரியல.
அப்போ இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும் போது ஸ்விஃப்ட் வந்து ஒரு பக்கா மாடிஃபிகேஷன் பண்றதுக்கு ஒரு தரமான கார் அப்படின்னு தெரிஞ்சவங்க.
ஓகே ஓகே. ஆமாம், நீங்கள் வண்டியை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு என்ன மாதிரியானாலும் மாற்றலாம்.
ஆமா, அப்படின்னு உடனே நான் வந்து பேஸ் வேரியன்ட் போதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் போயிட்டு நான் அந்த காரை வாங்கி ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே அந்த காருக்கு செலவு மட்டும் பண்ணியிருக்கேன்.
அப்பா, ஓ, நம்ம ஆமாம் பேசுவாருன்னு சொல்லியிருந்தீங்க.
அந்த லைட்ஸ் ஒரு, ஆமா, லைட் மட்டும் ஒரு 60,000 ரூபா, பின்னாடி ஒரு லைட்டு டாப் எண்டு மாற்றிருக்கு, அது ஒரு 20,000 முன்னாடி எல்லாம் மாற்றி, மற்ற ஃபுல் இன்டீரியர் ஸ்பாய்லர் எல்லாம் சேர்த்து மாற்றி அலாய் எல்லாம் கோல்டன் போட்டிருக்கோம்.
ஓ
அது பார்த்தா தெரியும், நான் காட்டுறேன்.
ஓகே ஓகே.
அதுக்கு ஒரு 2 லட்சம் செலவு பண்ணி இந்த ஸ்விஃப்ட் வாங்கின மெயின் ரீசனோட இன்ஜின் இன்ஜின் ஸ்மூத்னஸ் வந்து இந்த பட்ஜெட்ல எந்த கார்லையும் இல்லை.
ஓ சரி, எந்த கார்லும் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. 1.2.
என்னதான் சேஃப்டி கம்மி அப்படின்னாலுமே இந்த வண்டியோட ஹேண்ட்லிங் பயங்கரமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் அந்த கார் ஆக்சுவலாக எடுத்தது.
சரி.
நல்லா சேஃப்டியோட இல்லாமல் அதிக சேலிங் நம்பர்ல இருக்கு, சர்வீஸுமே மாருதியோட சர்வீஸ் சப்போர்ட் தெரியும். ஸோ அந்த ஒரு தைரியத்தில் அந்த காரை நான் எடுத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நான் என்ன அதிகமாக எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
நான் அதிகமாக ஃபோட்டோகிராஃபரு.
ஆ
ஸோ எல்லா ஊருக்கும் ட்ராவல் பண்ணுவேன்.
ஓ ah
எனக்கு மைலேஜும் வேணும், அட் the same time எனக்கு இந்த கார் எது பிரச்சனை அப்படின்னாலும் டக்குனு எனக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்க ஒரு சர்வீஸ் சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறது மெயின் ரீசன் தான் நான் வந்து மாருதியை சூஸ் பண்ண ஒரே விஷயம்.
ஆ டக்குன்னு சர்வீஸ் ப்ரொவைட் இருக்கணும். ஆமாம். ஓகே ஓகே, அந்த அளவுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், மற்றபடி மற்ற எல்லாமே சாட்டிஸ்ஃபைடு. சேஃப்டியில் கம்மிங்கிறாங்க, ஆக்சிடென்ட் ஆனாதான் தெரியும்.
ஆமாம் ஆமாம், சேஃப்டிங்கிறது நீங்கள் ஓட்டுறதை வச்சு தானே.
ஓட்டுற ஸ்டைலை பொறுத்து. நான் 2 வருஷம் ஆகுது கார் வாங்கி 57,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன்.
ஆமாம்.
இது வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை.
ம், Super super.
எனக்கு கார் பக்கவான கண்டிஷன்ல இருக்கு. I love Swift, அவ்வளோதான்.
அதில் ஸ்விஃப்ட், அதனால கரெக்டான ஆளை தான் கூட்டு வந்திருக்கு. ஃபோர்த் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு. இப்போ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஃபோர்த் ஜென்ரேஷனில் என்னென்ன, அது ஏன் ஏதாவது இல்லாமல் இருந்திருக்கா?
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது சேம் இன்ஜின், சேஃப்டி ஆஸ்பெக்ட் வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, ஹைபிரிட் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது.
ஓகே.
ஆனால் டோட்டலாக வந்தது வேற. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் அந்த லுக் வைஸ் வந்து பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் டெக்னாலஜி வைஸ் பின்னாடி ரியர் சீட் ஏசி இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய அப்கிரேடாகவும் தெரியுது.
ஓ ஓ,
இன்ஜின் வைஸ்ல பார்த்தா கொஞ்சம் டவுன் கிரேடாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
இன்ஜின் வைஸில் கொஞ்சம் எல்லாருக்குமே ஏமாற்றம் தான். ஆனால் அது 3 சிலிண்டர் வச்சதுனால 1.2 மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம்.
மைலேஜ் ஆனால் எக்ஸ்ட்ரா கிடைக்குங்கும் போது அது ஒரு குட் நியூஸ் ஒரு ஃபேமிலி வைஸ்.
ஆமாம், ஏன்னா 3 சிலிண்டர் வைக்கும் போதே மைலேஜ் கான்செப்ட் வச்சு தான் வைக்கிறாங்க.
ம் ம்
இப்போ எல்லா நீங்கள் போட்டியாளர்களை பார்த்தா கூட 3 சிலிண்டரில் எல்லா வண்டியும் இருக்கு, இன்ஜினும் இருக்குது.
ம் ம்
அவங்க எல்லாருமே மைலேஜில் தான் மாருதி தூக்கிட்டு போயிருது, சுசுகி தூக்கிட்டு போயிருதுங்கிறக்காக இப்போ 3 சிலிண்டருக்கு எல்லாருமே வர்றாங்க.
எனக்கே ஹைவேல பார்க்கும்போது 80 மெயின்டைன் பண்ணால் எனக்கு 21 22 ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே ஓகே
ஹைவே 23 வரைக்குமே நான் இப்போ பிரேக் பண்ணாமல் ஓட்டினேன், ஒரு 80 100ல் ஓட்டினேன், எனக்கு இந்த வண்டியே எனக்கு 21 22 வரைக்கும் ஈஸியாகவே மைலேஜ் கொடுக்குது. அப்படின்னு பார்க்கும்போது மைலேஜ் அதிகமாக தான் கொடுக்கும். ஆனால் நான் பெப்பியாக ஓட்டணும்னு ஆசைப்பட்டும் ஸ்விஃப்ட் வாங்கினது ஒரு ரீசன் இருக்குது. இந்த இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறு ஹைவேல பெரிய பெரிய பசங்க கூடலாம் வந்து பாருன்னு சொல்லுவான்.
ஓகே ஓகே. ஓ, அந்த மாதிரி.
அந்த மாதிரி ஒரு 160 170லாம் இந்த வண்டியில் கான்ஃபிடென்ட்டாக நான் ஓட்டியிருக்கேன். சேஃப்டி கம்மி தான் இருந்தாலும் அந்த வண்டி பெப்பியாக ஓட்ட முடியுமான்னு கேட்டால் Swift is capable to drive fast.
ஓகே ஓகே. கண்டிப்பாக எப்போவுமே ஸ்விஃப்ட் வந்து அந்த மாதிரி டிரைவுக்கு நல்லா இருக்கும். இப்போ ரோட்டில் போனாலுமே குட்டியான வண்டியாக இருந்தாலுமே அது வந்து தனியாக தெரியும் நமக்கு.
பெப்பியா ஓட்டலாம், ஒரு கொஞ்சம் ஜாலியாக ஓட்டணுமா, கட் பண்ணி போகிறதுக்கு, ஹைவேல ஸ்பீடிங் பண்ணுறதுக்காக ஸ்விஃப்ட் சூப்பரான வெஹிக்கிள்.
ம்.
அந்த பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது மட்டும் எனக்கு இந்த இன்ஜின் எந்த அளவுக்கு ரிலேபிளாக இருக்குன்னு தெரியல. மற்றபடி மைலேஜ் வைஸ்ல இதெல்லாம் எனக்கு இந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கு. நானும் நேற்று இந்த காரோட லான்ச்சுக்கு வந்திருந்தேன்.
ஓகே
மற்றபடி காரோட ஃபீச்சர்ஸ் உள்ள உட்காந்துருக்கு. இப்போ உள்ள சீட்டிங் கம்ஃபர்ட் இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள செட்டக்ஸையும் ஃப்ரெண்ட் வச்சிருக்காரு, அதே நம்ம லாங் டிரைவ்ஸ் தான் போயிருக்கோம்.
ஓகே.
அதை கம்பேர் பண்ணுவோம் இதுல இருக்க ஃபீச்சர்ஸ், இதுல இருக்க இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாம் இன்னுமே நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க.
நல்லமா டெவலப் பண்ணியிருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கொஞ்சமே நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நல்லா நல்லாவே டெவலப் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு மாடிஃபிகேஷன் அப்படிங்கிறத பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? இதுலேயும் நிறைய பண்ணியே வந்திருக்கு.
ஆனால் கண்டிப்பா ஷிஃப்ட்டுக்கு, ஆமா
பேசிக் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணியிருக்கு இதில்
இல்ல ஷிஃப்ட்டுக்கு வந்து மாடிஃபை பண்றதுக்காக ஷிஃப்ட் வாங்குறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க.
இருக்காங்க.
அந்த குரூப்ல நான் ஒரு சின்ன புள்ளியை தான் தவிர்த்து ஷிஃப்ட் வாங்கி அந்த 8 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கி 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாய்க்கு மாடிஃபிகேஷன் பண்ண நானே பார்த்துருக்கேன்.
ஓ, போடுறாங்க.
ஆடியோ சிஸ்டம் மட்டும் 2 லட்ச ரூபாய்க்கு போடுறாங்க. வீல்ஸ் மட்டும் 18 இன்ச் வீல் போட்டு பாடி நல்லா வைட் ஜாண்டா காட்டுறவங்களாம் இருக்காங்க.
ஆ,
ஸோ அந்த மாதிரி உள்ளவங்கக்கிட்ட தான் நம்ம இந்த கார் வந்து எந்த அளவுக்கு மாடிஃபிகேஷன் செட் ஆகும்னு தெரியல. பட் அந்த ஸ்விஃப்ட் லவர்ஸ் இருக்குனாலே இதுக்கான மாடிஃபிகேஷன் பார்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு நான் கண்டிப்பா நம்பலாம். ஆனா 4 சிலிண்டருக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் அப்டேட் 4 சிலிண்டருக்கு நிறைய பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக நம்பலாம்.
இப்போ இதுக்கு ஸ்டேஜ் 2 ஸ்டேஜ் 3 எல்லாம் டியூன் பண்ண கார்ஸ் எல்லாமே இருக்கு.
ம் ம்.
சென்னையில எல்லாமே எக்ஸாஸ்ட்லாம் போட்டு இன்ஜினே டியூன் பண்ணி 160 பிஹெச்பி 170 பிஹெச்பிலாம் அந்த காரை ஓட்டுறாங்க ஷிஃப்ட்டை.
ஓகே ஓகே. ஆ, ஆமாம். அது வந்து நம்ம இல்லை, அது வந்து காரை கம்ப்ளீட்டாக வேற மாதிரி பார்க்குறவங்களுக்கு, நம்ம ஜென்ரலாக டெய்லி யூஸுக்கும் ஆஃபீஸுக்கும் அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வந்து இது நம்ம அந்த எக்ஸ்ட்ரீம் இதுக்கு போக வேண்டாம் இல்லையா?
ஆனா இது 3 சிலிண்டரா பண்ண முடியுமா? கண்டிப்பா கண்டிப்பா தேவைப்படாது.
அதுக்கு இது ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த மாதிரி தான் மாருதி அப்படி தானே பார்ப்பாங்க. உங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் காரு இப்போ அதெல்லாம் நீங்கள் ட்ராக்ல ஓட்டணும், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஃபன்னாக ஓட்டணும்னா நாம்ஸை கவர்மெண்ட் நாம்ஸை தாண்டி போகுது.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ அதை நம்ம அவங்க அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஜென்ரலான ஆடியன்ஸ், ஜென்ரலான கார் லவர்ஸை என்ன மாதிரி கவர் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே இதில் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கலரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் சில பேருக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு 3K 80s உள்ளவங்களுக்கு அவங்களுக்குலாம் இந்த கலர் என்னப்பா அடிக்கிற ரெட்டு மாதிரி இருக்கு, இது வீட்டுக்கு ஆகுமான்ற மாதிரிலாம் நிறைய பேர் பார்க்கலாம்.
பிடிக்கும். கண்டிப்பா கண்டிப்பா. எங்க வீட்லயே ரெட் எடுக்கிறதுக்கு ஆஃப் பண்ண மாட்டாங்க.
பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அப்போ இந்த ரெட்டுங்கும் போது இப்போ சிஸ்லிங் ரெட்டுன்றாங்க. இது வந்து எல்லாருக்கும் இந்த ரெட்டு பிடிக்கும். இது மெரூனுக்கும் போகாது, ரெட்டுக்கும் வராது. இது மிடிலாக இருக்கிறதுனால பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இவங்க வந்து சேல்ஸ் ப்ராஸ்பெக்டிவும் பார்க்கணும் இல்லையா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்கு. நான் உட்காந்தும் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. மொத்தம் இன்டீரியர் எப்படிங்கிறது எல்லாத்தையுமே தலைவர் கூட சேர்ந்து நம்ம பண்ணுவோம். வாங்க, இப்போ நம்ம இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியரில் பொறுத்த வரைக்கும் டோர், நான் வந்து டோர் வந்து நம்ம நார்மலாகவே அந்த வண்டிக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி டோர் நீக்கிற ஹேண்டில் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பட்டன்ஸ் எல்லாமே ஈக்குவல் அதே மாதிரி தான் இருக்குது. குவாலிட்டிலையும் ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது. லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகுது. ஓகே, ஸ்டேரிங்கு சேம் தாங்க, வேறு எந்த மாற்றமும் கிடையாது. முக்கியமான மாற்றம் என்ன பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டில் லைட்டாக கொடுத்துருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க 9 இன்ச்சில். அப்புறம் இதில் வந்து ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் நமக்கு ஏசி வென்டிலேஷன் எல்லாமே. அது இப்போ கொஞ்சம் சதுரமாக கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு பெரிய டிஃப்ரெண்ட். ஏன்னா சின்ன காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து இது கொஞ்சம் மாறிடுச்சு. அது நான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பழைய ஸ்விஃப்ட்ல எனக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ண ஒரு பெரிய டிராபேக்கு, சீட்டை வந்து டவுனாக வச்சுருப்பாங்க. ரொம்ப டவுனாக இருக்கும். நம்ம என்னதான் ஏற்றி வச்சிருந்தா கூட நம்ம குழிக்குள்ள உட்காந்து ஓட்டின மாதிரி இருக்கும். பட் இது அப்படியே டோட்டலாக மாறி போச்சுங்க. என்னுடைய கிரேட்டா ரேஞ்சுக்கு இருக்குது. இப்போ ஸ்டேரிங் என்னுடைய நான் கரெக்டாக வயிற்றுக்கு முன்னாடி இருக்குது. எனக்கு எப்போவுமே நெஞ்சில் நிற்கிற ஸ்டேரிங் இருந்தால் எனக்கு பிடிக்காது. ஜென்ரலாக வந்து இந்த வயிற்றுக்கு நேராக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரண்ட் டிரைவ் ரொம்ப நல்லா இருக்கும். ரோடு விஷன் ரொம்பவே நமக்கு கண்ணில் படும். அது வந்து இங்கே லைட்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு. சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நல்லாவே இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ஃப்ரண்ட்ல இருக்கிறதுல எல்லாம். ஆனால் மேனுவல் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் தான், பெருசாக ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இப்போ நான் இப்போ ரிவ்யூ பண்ணிட்டு இருக்க மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ZXi plus, ZXiலையுமே ZXi ப்ளஸ்லையுமே ஒரு பெரிய ஒரு அட்வான்ஸ் இது கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா வயர்லெஸ் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க, பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் தான் உங்களுக்கு. அதனால கியர் நாப் கொடுத்துருக்காங்க. சேம் அதே 5+1 ரிவர்ஸை சேர்த்து 6 கியர் கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஸ்பேஸ் ரூஃபை வெளியே இருந்து பார்க்குறக்குமே கொஞ்சம் மேலே இருக்கிறதுனால நமக்கு ஹெட்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யுது. பட் குவாலிட்டி வைஸில் லைட்டாக ஃபீல் ஆகுதுங்க. இது மாருதியோட அந்த ஒரு டச்சு ஃபீல் ஆகுது. மற்றபடி இந்த கோயா சீட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீட்டு வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது. இப்போ பேசஞ்சருக்குமே பாருங்களேன், இந்த சீட்டில் சீட் கவர்லாம் போடாமையே நல்ல குஷனாக இருக்குது. இப்போ சீட் கவர் போட்டோம்னா இன்னுமே ப்ரீமியமாக ஃபீல் ஆகும். இந்த செட்டு தாங்க இருக்கிறதுல பெருசாக இருக்குது. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த ஒரு எஜெக்டட் இது மாதிரி இருக்கும் சொல்லி இல்லை, அப்படி தூக்கிக்கிட்டு காட்டுது. அது கொஞ்சம் நல்லா இருக்குது. டச் பண்ணுறதுக்கு உள்ள எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. இது டாப் எண்டுங்கிறதுனால உங்களுக்கு ரிவர்ஸ் உங்களுக்கு அசிஸ்ட்லாம் கொடுத்துட்றாங்க. அப்புறம் ரிவர்ஸ் கேமராவும் நல்ல வைடாகவே இருக்குங்க. நல்லாவே பார்த்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப வைடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம கார்லலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. காரோட லெவலுக்கு தான் இது நல்லாவே வைடாக இருக்குது. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ரிவர்ஸ் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்க்கிங் பண்ணுறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலு செம ப்ரீமியமாக இருக்குங்க.
கொஞ்சம் நல்ல ப்ரீமியமான காரில் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து ஃபுல்லாக டயல் தான் போட்டிருக்காங்க, டிஜிட்டலில் கிடையாது. ஸ்பீடு போகிறது மட்டும் தான் டிஜிட்டல் இருக்குது. மற்றபடி ஸ்பீடா மீட்ரு, அனலாக் மீட்ரு எல்லாமே டயலில் இதில் தான் இருக்குது, அனலாக்கில் தான் இருக்குது. உங்களுக்கு சின்ன சின்ன பட்டன்ஸ் எல்லாமே இருக்குது. பட் வந்து ஸ்மூத்னஸாக இருக்குது. அது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ப்ரீமியம் கார்ஸ்ல எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸ்டேரிங் வந்து ஒரு லைட்டாக ஃபீல் ஆகுது நிற்கும் போது, ஓட்டும் போது அது அப்படியே டோட்டலாக மாறி போயிடும். நல்லா ஹெவியாக இருக்குது. நான் ஓட்டி உங்களுக்கு காட்டுறேன் முடிஞ்சா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது டாப் எண்டுங்கிறதுனால உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் பட்டன் வந்துடுது. மற்றபடி எல்லாமே ஓகே. உங்களுக்கு நார்மலாக எல்லா வண்டியிலும் இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் இருந்ததுங்க. இதில் USB board இருந்துருது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி வயர்லெஸ் சார்ஜிங் இருந்திருக்கு. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில், குட்டி வாட்டர் பாட்டில் தான் வைக்க முடியும், பெரிய வாட்டர் பாட்டில் கிடையாது. குட்டி வாட்டர் பாட்டில் வைக்க முடியும். அப்புறம் டோரில் வந்து ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம் நீங்கள். அப்புறம் ஹேண்ட் பிரேக் வந்து மேனுவலாக தான் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ரியரில் ஏசி இருக்குதுங்க. ஏசி வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நல்ல ப்ரீமியமான கூலிங் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அந்த கூலிங்கு. ரெண்டு பேர் உட்கார்றதுக்கு அவங்க முகத்துக்கு நேரம் அடிக்கிற மாதிரி. சில வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா காலு வயிறு வரைக்கும் தான் ஏசி படும், சும்மா பேருக்கு வச்ச மாதிரி வச்சிருப்பாங்க. பட் இது வந்து நேரடியாக நம்மளோட பாடிக்கு ஃபுல்லாகவே அப்ளை ஆகுங்க. நல்லா ஏசி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி 12 சார்ஜர் வச்சிருக்காங்க. ஒன்று வந்து டைப் சி, இன்னொன்று வந்து USB. அது ரெண்டுமே நல்லா யூஸ்ஃபுல் பின்னாடி இருக்கிறவங்களுக்கும். ஃப்ரண்ட்லேயே அதே மாதிரி டைப் சியில் இல்லை, உங்களுக்கு வந்து வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்ததுனால உங்களுக்கு USB board ஒன்றும், அதே மாதிரி அந்த சிகரெட் லைட்டர் போர்ட் ஒன்றும் கொடுத்துருக்குறாங்க. நான் இப்போ உட்காந்துருக்க டிரைவர் பொசிஷனை மட்டும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. உங்களுக்கு சப்போர்ட், தை சப்போர்ட்டு அது எல்லாமே நல்லா இருக்குது. நான் இப்போ டிரைவ் பண்ணுற பொசிஷனும் பாருங்களேன். இப்போ இந்த மாதிரி ஓட்டும் போது உங்களுக்கு இந்த கார் ஏற்கனவே நம்ம ப்ரோ சொன்ன மாதிரி தான் பெப்பியான ஒரு ரைடிங் ஸ்டைல் உள்ளவங்களுக்கும் பெப்பியாக ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஸ்மூத்னஸாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது நல்ல டில்ட்டு, டெலஸ்கோப்பி கிடையாது, டில்ட்டு மட்டும்தான் இருக்குது. டில்ட்டு ஸ்டேரிங்கும் போது ஐயோ அப்படியே போகலாங்க. இந்த பாருங்க, இதாங்க உண்மையிலே என்னோட ரைடிங் ஸ்டைலை காட்டுறேன். நீங்கள் மற்றவங்க யாரும் இப்படி ஓட்டக்கூடாது, ரெண்டு கையும் வச்சு தான் ஓட்டணும். பட் நான் வந்து ஜென்ரலாக வந்து கியரில் ஒரு கையும் ஹேண்டில் ஸ்டேரிங்கில் ஒரு கையும் வச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு ஸ்டைலாக ஓட்டிட்டு போவேன். அதுக்கு இந்த வண்டி வேறு லெவலில் இருக்குது. விஷன் ஃபுல்லாகவே எனக்கு தெரியுது. ரோட்டில் எவ்வளோ 360 அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியுது. இந்த பில்லர், ஏ பில்லர் வந்து எந்த விதத்துலையும் நமக்கு டிஸ்டர்ப் கொடுக்கல. எனக்கு பழைய ஜென்ரேஷனில் உள்ளது ஏ பில்லர் எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக தெரியும், ஏன்னா நம்ம மூஞ்சிக்கு நேராக இருந்த மாதிரி. பட் இது அவ்வளோக்கும் நல்ல வியூவாக இருக்குது. ஃப்ரண்ட் வியூ வந்து நல்லாவே இருக்குதுங்க. ஏறி காட்டுவோம். இப்போ பின்னாடி வந்து டோர் வந்து நல்ல ஓரளவு ஒரு 70 டிகிரி நீக்குதுங்க. வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் நீக்கல. இப்போ ரொம்ப குண்டாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ நான் உட்காந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் இட வசதிக்காக ஒரு சேட்டை பண்ணியிருக்காங்க நம்ம ஸ்விஃப்ட்டில். இப்போ இந்த தை சப்போர்ட் வந்து பழைய ஸ்விஃப்ட்டில் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ முதுகு கூட இந்த அளவுக்கு ஓகே, இதே மாதிரி தான் இருக்கும். பட் தை சப்போர்ட் வந்து அது நல்ல ரிலாக்ஸ் பொசிஷனில் இருக்கும். இப்போ காலை நம்ம ரிலாக்ஸாக வச்சா மட்டும்தான் தை சப்போர்ட் வருது. இல்லைன்னா இப்படி தான் நிற்க வேண்டியிருக்கு. இவ்வளோ தூரம் இப்போ லாங் ட்ராவல் பண்ணும்போது இந்த அளவுக்கு தான் உட்கார்ந்துருக்கணும். உங்களுக்கு ஓரளவு கால் வலிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ 3 பேராக போகும்போது உங்களுக்கு நீங்கள் இப்படி தான் பொசிஷனில் உட்காந்தாகணும். இப்போ 4 பேர் போகும், 2 பேர் போகிறீங்கன்னா ஓகே, பிரச்சனை இல்லை, நீங்கள் இப்படி ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம். அப்போ உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் இந்த இடத்த எதுக்கு கொஞ்சம் குறைச்சாங்கன்னு எனக்கு தெரியல. யாருக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்க, சரியா? ஆனால் இன்னொரு பெரிய விஷயங்க, இப்போ நான் வந்து இப்போ இந்த டோரை மூடிட்டேன்னா, இப்போ பழைய ஸ்விஃப்ட்டில் வந்து நமக்கு ரோடு விஷன் வந்து பின்னாடி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்கும். பட் இந்த வண்டியில் வந்து அந்த பிரச்சனையே கிடையாது. இங்கே பாருங்க, எனக்கு ரோடு கிளியராக என் கண்ணில் தெரியுதுங்க. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல குவார்டர் பேனல் இருக்கு இல்லையா, அந்த குவார்டர் பேனல் வந்து பழைய வண்டியில் ஹேண்டில் டோர் ஹேண்டிலாக இருக்கும். அதனால விஷன் வந்து சுத்தமாக மறைச்சு போவோம். பட் எனக்கு இங்கே இருந்து இங்கே வரைக்கும் டோட்டலாக நல்ல விஷன் இருக்குங்க. லாங் ட்ராவல் பண்ணும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல வியூவை என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு. முக்கியமாக இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு பின்னாடி 3 பேர் உட்கார்ந்தாலும் 3 பாயிண்ட்ஸ் இந்த சீட் பெல்ட் போடுறதுக்கு உண்டான விஷயம் கொடுத்துட்றாங்க. இது டாப் மாடலுங்கிறதுனால உங்களுக்கு வந்து பவர் விண்டோ எல்லாமே வந்துடுதுங்க. பட் ஆனால் ஃபினிஷிங் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். மாருதி சுசுகி எப்போவுமே அவங்களோட டச்சை வச்சுக்கிடுவாங்க, அதனால அது மாற்று கருத்து கிடையாது. எல்லாருக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் இல்லையா, அதில் சில விஷயங்களை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். நல்ல ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் நமக்கு ஹெட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது டாப் எண்டுங்கிறதுனால இருக்குது. பேஸ் மாடலில் சில விஷயங்கள் இருக்காது. பட் பேஸ் மாடலில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா 6 ஏர் பேக்கு, அது மாண்டட்டரியாக வந்துடும். அது சேஃப்டியில் ரொம்ப ஒரு ப்ரீமியமாக போயிடுது. 6 ஏர் பேக்னா பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி சென்ட்ரல் லாக் சிஸ்டமும் கொடுத்துட்றாங்க, பவர் விண்டோஸும் கொடுத்துட்றாங்க. பேஸ் வேரியண்ட்லேயே 6 பாயிண்ட் சம்திங் இருக்குது. அந்த விலையை நான் இதில் போட்டு விட்றேன். அதுலேயுமே வந்து இந்த இவ்வளோ ஃபீச்சர்ஸ் வந்துட்டா உங்களுக்கு இதுக்கு மேலே என்னங்க வேணும்? வெளியே வாங்கி பேச வாங்கியே நீங்கள் வெளியே ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ப்ரோ சொன்ன மாதிரி. பட் புது வண்டிங்கிறதுனால நீங்கள் ஆல்ட்ரேஷனை கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லா மார்க்கெட்டில் ஆல்ட்ரேஷன் விஷயங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது, சரியான ஒரு இதாக இருக்குங்க. நான் சொல்கிறது என்னென்னா, ரியரில் உட்காந்துருக்கவங்களுக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்குது. ஒரு முந்தின ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட்டை விட இது நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்பேஸ் கம்மி நிறையா இருக்குங்க. நம்ம தை சப்போர்ட் கம்மியாக இருந்தாலும் இந்த நம்மளுடைய பாடி சப்போர்ட் வந்து நிறையா இருக்குது. ரொம்ப வியூ நிறையா இருக்குது. ஸோ பின்னாடி பார்த்தோம்னா இந்த டிக்கியை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் வந்து ஒரு டிசைன் ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, ரேப் அரவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு டிசைனு. நீங்கள் இந்த வண்டியை எந்த பக்கம் சுற்றி வந்தாலும் இந்த டிசைன் வந்து அதே ஈக்குவலாக சுற்றி வந்துக்கிட்டே இருக்குங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ டிக்கியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 285 லிட்டர் கெப்பாசிட்டி டிக்கி கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குங்க, நல்லா பள்ளமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஒரு 2லேருந்து 2 சின்ன பேக்கு ஒரு பெரிய பேக் வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதில் ஒரு லைட்டும் கொடுத்துட்றாங்க டிக்கி ஸ்பேஸுக்கு. அப்புறம் ஒரு ஊக்கு கொடுத்துட்றாங்க, ஏதாவது ஹேண்டில் தொங்க போடணும் அப்படின்னாச்சுன்னா. இதில் ஸ்பேர் வீல் வந்து கொடுத்துட்றாங்க. ஸ்பேர் வீலு எவ்வளோ இதில் இன்ச்சில் இருக்குது பார்த்தீங்கன்னா 14ல் கொடுத்துருக்காங்க. நமக்கு 4 வீலுமே 15 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. பட் ஸ்பேர் வீல் மட்டும் 14 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. அது ஸ்பேர் வீலுங்கிறது ஸ்பேருக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஜென்ரலாக ஒரு பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க, அது குட்டியாக இருக்குது. மற்றபடி பேக்கு டோர் வந்து நல்லா ஹெவியாக இருக்குங்க. இப்போ ஃப்ரண்ட் டோர் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்மளுடைய டோரு பேசஞ்சர் டோர்லாம் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. பட் இது வந்து நல்லாவே வெயிட்டாக இருக்குது. உங்களுக்கு மூடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அப்புறம் மெயினாக லைட்டு தாங்க. ஐயோப்பா, இந்த லைட்டை பார்த்தீங்கனாலே செம ப்ரீமியமாக இருக்குங்க. ஃபுல் எல்இடி, அதில் ஒரு டிஆர்எல் போயிட்டு இருக்கு. முந்தின மாடலுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குங்க. முந்தின மாடல் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இவ்வளோ தூரத்துக்கு ட்ராவல் ஆகும். ஆனால் இது வந்து இப்படியே கட் ஆகிடுது. கொஞ்சம் சின்னதாக ஒரு காம்பேக்டாக கொடுத்துட்டாங்க. பழைய ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்கும். பட் அதோட டிசைனே வேறு. பட் சின்னதாக இருக்குங்கிறதுக்கு சொல்ல வரேன். உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் லைட்டு, அதுக்கப்புறம் இண்டிகேட்ரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் லைட்டு, அப்புறம் இந்த ரெட் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இது அப்படியே பகல்லையுமே ரெட்டாக தெரியுது. ஒருத்தர் பிரேக் லைட் பிடிச்ச மாதிரியே. பட் அது பிரேக் நீங்கள் பிடிக்கும்போது நைட்டு பார்க்க சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து டபுள் தீம் கலர் கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த சிஸ்லிங் ரெட்டுன்ற இதில் வந்து மேலே டாப் எண்டுன்றதுனால டாப்பில் பிளாக் கொடுத்துருக்காங்க. பட் சன்ரூஃப் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இவங்க போகவே இல்லை. ஏற்கனவே சேஃப்டியில் கொஞ்சம் நம்ம மைனஸாக இருக்கிறதுனால சன்ரூஃபும் போட்டு பிரச்சனையை உண்டு பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. இப்போ பழைய நம்ம ஸ்விஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா டோர் ஹேண்டில் வந்து இந்த இடத்துல இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் இந்த மாடல் வந்த புதுசில் டோரை காணோம்னு சொல்லிலாம் ரீல்ஸு காமெடிலாம் பண்ணி நிறைய ஃபன் பண்ணியிருப்பாங்க. பட் டோர் ஹேண்டில் வந்து இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த இடத்துல காணோம், எல்லாம் நார்மலாகவே வழக்கமாக வர்ற மாதிரி வச்சுருக்காங்க. இது பலினோவுக்குள்ள ஹேண்டில் தாங்க, சேம் பலினோ ஹேண்டில் தான் அதே வந்து இதுலேயும் இருக்குது. இந்த எப்படி திறந்துக்கலாம், நமக்கு நார்மலாக யாருமே கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இந்த வண்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு தான் வந்துட்டு இருந்துச்சு பழைய மாடல், ஓகேங்களா. இப்போ புதுசு வந்து 15 இன்ச்சு வந்துட்டு இருக்கு. பட் பேஸ் மாடலில் 14 இன்ச்சு தான் வருது. இப்போ இது டாப் எண்டுங்கிறதுனால உங்களுக்கு 15 இன்ச்சு வருது. அண்ணன் வந்து இந்த வண்டியில் மாடிஃபிகேஷன் சொன்னார் இல்லையா, அதே மாதிரி மாடிஃபிகேஷனில் 15 இன்ச்சு வீல் ஆக்கிட்டாரு. அந்த வீலை பார்த்தீங்கன்னாலும் செம்மையாக இருக்குது. ஒரு எல்லோ கலரில் அலாய் வீல் போட்டு பண்ணியிருக்கிறாரு. அதுவும் கேரளாவுக்கு போய் பண்ணியிருக்கிறாரு. அதனால உங்களுக்கு யூனிக்கான ஒரு டிசைனில் இருக்குது. இப்போ ஸ்பாய்லர் அதெல்லாமே இந்த வண்டியில் வச்சிருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான் வச்சிருக்காங்க. ஸோ இதுலேயுமே வைக்க முடியுங்கிறது காட்டுறதுக்கு தான் நாங்கள் இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி இந்த வண்டி வாங்குனீங்கன்னா சேம் இதில் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் பண்ணுறீங்களோ அந்த எல்லாம் பண்ணலாம். பட் நான் என்னோட சஜஷன், கொஞ்ச நாள் போகட்டும், மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரி நல்ல சக்ஸஸான ப்ராடக்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணுங்க. இப்போதைக்கு வாங்கின உடனே பண்ணாதீங்க, சரியா? ஃபைனலாக நம்மளோட இன்ஜின் பார்ட்டுக்கு வந்தாச்சு. எல்லாரும் முதல்ல இன்ஜினை காட்டுவாங்க, நான் கடைசியாக காட்டுறேங்க. இந்த வந்து 1.2 இன்ஜினு, இதுவும் 1.2 இன்ஜினு. அப்போ என்னடா சேமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேம் சேம் பட் டிஃப்ரெண்ட். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா பழசு 112 NM torque கொடுத்துட்டு 89 PHP power கொடுக்குற வண்டி. இது வந்து 111 NM torque கொடுத்துட்டு 81 PHP power கொடுக்குறது. 3 சிலிண்டரு, 4 சிலிண்டரு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. But same 1.2 engine.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது ஒரு விஷயம்தான், எல்லாருக்குமே தெரியும். ஹைபிரிட் வரும்னு நினச்சாங்க, பட் ஹைபிரிட் வரல. என்ன நாம்ஸ் என்னன்னு தெரியல. கொஞ்ச நாளில் கண்டிப்பாக ஹைபிரிட் வரணும்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனால் ஹைபிரிட் வராமே இது வந்து மைலேஜ் நல்லா கொடுக்குது. இதுவுமே நம்ம ப்ரோ சொல்கிறது வந்து ஹைவேல 21 வரைக்கும் நார்மலாக எடுக்கிறேன் ப்ரோ அப்படின்ட்டாரு. அதனால் இந்த இன்ஜினும் வந்து குறை சொல்றதுக்கு இல்லை, இந்த இன்ஜினுமே குறை சொல்றதுக்கு இல்லை. எப்படி இவங்க 1.2ல் கொண்டு வந்தாங்கிறது எனக்கும் தெரியல. ஏன்னா எந்த வண்டியுமே வந்து 3 சிலிண்டரில் 1.2 நான் பார்த்ததில்ல. ஸோ ஓரளவு நல்லா கொண்டு வந்திருக்காங்க. இன்ஜினில் எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. இன்ஜின் ஏரியாவும் வந்து சேம் அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதனால் இதில் வந்து பிளாட்ஃபார்ம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுங்க. இப்போ பழைய இது வந்து பலினோவை பேஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து சேஃப்டிக்காகவும் ஸ்டெபிலிட்டிக்காகவும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. பலினோ பிளாட்ஃபார்ம் மாதிரியே இருந்தாலும் கொஞ்சம் இன்டகிரேட்டட், அதை நல்ல ஒரு குவாலிட்டியான மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த வண்டியை வாங்கலாமா வேண்டாமான்ட்டு பழைய வண்டி வச்சிருக்க ஆள்கிட்டே கேட்போம். அண்ணன் சொல்லுங்கள், இந்த வண்டியை வாங்கலாமா? புதுசாக இப்போ 2024 யோசிக்கிறவங்களுக்கு என்ன ஐடியா சொல்ல வரீங்க?
புதுசாக ஃபஸ்ட் டைம் கார் பையர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஒரு family users, daily office work போகிறவங்களுக்கு ஒரு நல்ல கார் எதிர்பார்க்காங்க, ஒரு நல்ல மைலேஜோட அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக புது ஸ்விஃப்ட் அவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும்னு தான் சொல்லணும். இவங்களோட ரிலையபிலிட்டி, இவங்களோட மைலேஜ், இப்போ இந்த புது லுக்குக்காக கண்டிப்பாக அந்த காரை வாங்கலாம்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமாம்
என்னோட தேர்ட் ஜென்ரேஷனை கம்பேர் பண்ணும்போது ஃபோர்த் ஜென்ரேஷன் சேஃப்டிலேயும் நல்லா இருக்கும்னு நம்புகிறோம்.
ஆமாம்,
ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவும் கண்டிப்பாக ஃபோர்த் ஜென்ரேஷன் போகலாம்.
ஸ்டைலுமே நல்லா இருக்கு. என்ன ஸ்டைல் வந்து நம்ம ரொம்ப ஒன்றும் எதிர்பார்க்கல, பட் நம்மளை எதிர்பார்த்ததுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க.
ஸ்டைல் ரியலி சூப்பர், ரொம்ப அருமையாக இருக்கு. அதே மாதிரி ஸ்விஃப்ட் ஸ்போர்ட்ஸும் இந்தியாவுக்கு வரும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கோம். கண்டிப்பா எங்கிட்டே பட்ஜெட் அதிகமா இருந்து ஸ்விஃப்ட் ஸ்போர்ட்ஸ் ரிலீஸ் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அதை வாங்க ட்ரை பண்ணியிருப்பேன். ஏன்னா மல்டிநேஷனல் லெவல்ல பார்த்தோம்னா ஜப்பான்லலாம் ஸ்விஃப்ட் ஸ்போர்ட்ஸ்லாம் அந்த மாதிரி 220 பிஹெச்பி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கார் அது.
பிஹெச்பி பவர்னா என்ன?
அந்த மாதிரி ஒரு கார் எதிர்பார்த்தோம். பட் கண்டிப்பா அந்த மாதிரி கார் வந்தாலும் இந்தியன் மார்க்கெட்ல ஒரு ரெவல்யூஷனா இருக்கும்.
இப்போ வர்ற ஸ்விஃப்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு 40+ இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுடைய சன்னோ டாக்டரோ ஓட்டுறதுக்கும் மேட்சான ஒரு கார். இல்லை அப்பா வாங்கின கார் எனக்கு பிடிக்கல அப்படின்னு பையனோ பொண்ணோ சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு கார் தான் வாங்க போகிறீங்க.
ஒரு பழக்கப்பட்ட பேரு, ஒரு நம்பிக்கையான பேரு ஸ்விஃப்ட்டுங்கிற வார்த்தை.
ஒரு நம்பிக்கையான பேர் ப்ளஸ் ஃபேமிலிக்கு சூப்பரான ஒரு காருங்க, ஸ்டைலான காரு. உள்ள இன்டீரியரும் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ 2024க்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே கொடுத்துருக்காங்க. இன்னுமே நீங்கள் வேணும்னா மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், கலர் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாற்றணும்னாலும் மாற்றிக்கலாம். பட் எல்லாமே நல்லா இருக்குது, நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது, அப்படியே ஓட்டிட்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ வந்து மாருதி ஸ்விஃப்ட் 2024 வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வாங்கணும்னு நினச்சி ஐடியாவில் இருந்தால் கூட அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக ரொம்ப நன்றி ப்ரோ.
Thank you bro.
நமக்கு இந்த வண்டியை தந்த ஆசிர் மாருதி திருச்செந்தூர்காரங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டு அடுத்த இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.